ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தீப்ஸ் தமிழ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வருவல். ஸோ கிறிஸ்பியான சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வாழைக்காய் எடுத்துட்டு அதோட தோலை நீக்கிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை அரை இன்ச் க்யூப் சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழைக்காய் வந்து எந்த அளவுக்கு சின்னதாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த வறுவல் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அரை இன்ச்சுக்கு க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு உங்கள் பேனில் one and half tablespoon எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கடுகு நல்லா வெடித்து கடலப்பருப்பு இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆனதுக்கு அப்புறமா உங்களோட அடுப்பை சிம்மில், அதாவது கடைசி பாயிண்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப கம்மியாக இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வெங்காயம் இதை வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயம் வந்து வதங்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. வெங்காயம் ஆட் பண்ண உடனே வந்து நீங்கள் வாழைக்காயை ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணுங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கலாம். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லிட்டை எடுத்துகிட்டு இப்போ வந்து ஓப்பன் பேன்லேயே, அதாவது எந்த வச்சு க்ளோஸ் பண்ண வேணாம், அப்படியே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணணும். ஸோ நடுவில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கரண்டியில், நல்லா ஈவனாக குக் ஆகிறதுக்காக. ஸோ அதை அப்படியே குக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல இது நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும் இந்த மாதிரி. நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு அப்படின்னா சூப்பராக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் பருப்பு சாம்பார் கூட, இல்லை சிம்பிளாக ரசம் சாதம் கூடயோ, இல்லை வந்து தயிர் சாதம் கூடயோ சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டான டிஷ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.